இந்த கோவில் கட்டின விஷயத்தை வச்சு நம்ம பண்ணாலும் ஒரு பத்து எபிசோடு பண்ணலாம். அந்த அளவுக்கு இதில் ஒரு பெரிய வரலாறு இருக்குது.
நிச்சயம்.
மேஷ ராசி முதலாவதாக இருக்கக்கூடிய ராசி அல்லது லக்னம். உங்களுக்கு என்ன ஒரு தனிப்பட்ட ஒரு குணம் ஒன்று இருக்கும். அதாவது ஆகர்ஷணம், அதாவது இந்த பிரபஞ்சத்துலேருந்து கிடைக்கக்கூடிய இந்த காஸ்மிக் எனர்ஜி இருக்கு இல்லையா, இதை இவங்களால் மட்டும்தான் ஈஸியாக உணர முடியும். மற்றவங்க எல்லாம் மெடிடேஷன் பண்ணுறத விட இவங்க போய் தியானத்தில் உட்கார்ந்தாங்க அப்படின்னு சொன்னாலே எப்பேற்பட்ட தாக்கங்கள் இருக்கும், இல்லை நோய் தாக்கங்கள் இருக்கும் அப்படின்னா, ஆண்களாக இருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக இவங்களுக்கு எங்கேயாவது இந்த மலக்குடல் இந்த மாதிரியான இடங்கள்ல ப்ராப்ளம் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ஏன்னா பரணினா பிறக்கும் போதே சுக்கிர திசையில தான் வந்து பிறப்பாங்க. ஸோ அப்ப அந்த சின்ன குழந்தைகளுக்கும் அதை வ வரது
ஆல்ட்ரேஷன்ஸ் நிறைய இருக்கும். அது உடனே எல்லாருக்கும் அந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்துட்டாலே சுகர் வரும்னு சொல்லிட முடியாது. அந்த கிரகம் எங்கேயாவது ஒரு இடத்துல அவங்களுக்கு வீக்காவோ எல்டியாவோ ஹெச்டியாவோ போய் மாட்டிக்கிச்சுன்னா
புதனுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு ஆண் பெண் இருவரும் எந்த மாதிரி குணாதிசயத்தோட இருப்பாங்க? இவங்க வந்து கவனமா இருக்கணும். இந்த நோய்கள்ல ரொம்ப கவனமா ஆரம்ப காலத்திலேயே நீங்க இருந்துட்டீங்கன்னா இன்னும் உங்க ஆயுளை நீட்டிக்க முடியும் அப்படின்னா என்ன விஷயத்துல அவங்க கவனமா இருக்கணும்?
நிச்சயமாக மிதுனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஈஸியாக ஒரு நோயை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ராசி அல்லது லக்னம் யாருன்னா மிதுன லக்னம் தான்.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த சரணாலயத்தை அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ளார நம்ம முழுமையாக கட்டமைச்சு நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய கரங்களால் அதை திறக்க வேண்டும்ங்கிறது தான் என்னுடைய ஆசை. இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
Thiruvarul TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் ஃபார்மட் நியூமராலஜி மற்றும் astrologer mahas raja அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
நீங்க உங்க அப்பா இரண்டு பேருமே வந்து பிரபலமான ஒரு முகங்கள் ஜோதிடத்துறையில அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் உங்க ஃபேமிலி பின்னணி ஒரு சின்ன இன்ட்ரோ நம்ம நேயர்களுக்கு கொடுத்துருங்க. அதுக்கப்புறமா நீங்க வந்து அப்பாவும் நீங்களும் சேர்ந்து ஒரு பெரிய கோவில் ஒண்ணு கட்டியிருக்கீங்க ரொம்ப பிரபலமா சில வருடங்களுக்கு முன்னாடி. அது இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு எல்லாராலையும் வந்து பாராட்டப்பட்டு இன்னைக்கும் அந்த இடத்துக்கு போய் அவங்களுக்கான ஒரு நிம்மதி அந்த இடத்துல கிடைக்குதுங்க. ஸோ நீங்களே அதை சொல்லிட்டீங்கன்னா நேயர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
நிச்சயமா. நாங்களும் ஒரு ச ஒரு எல்லாரும் போல் நான், அப்பா, அம்மா, எனக்கு ஒரு தங்கை இருக்காங்க. எல்லாருமே நல்லா வெல் செட்டில்டு. இதுதான் எங்களோட குடும்ப பின்னணி. அந்த வெல் செட்டில்டுக்கு பின்னாடி நிறைய உழைப்பு இருக்குது.
நிச்சயமா
அதுக்கு பின்னாடி நிறைய உழைப்பு இருக்குது. அப்பா வந்து அவருக்கும் வந்து அவரும் ரொம்ப இந்த ஃபீல்டுக்கு நாங்கள் புதுசுன்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தோம். அப்பா வந்து நியூமராலஜி அப்படிங்கிறதுனால அப்பா அவர் வர்றச்ச வந்து இப்போ இன்றைக்கி இருக்கிற இந்த அவேர்னஸ் வந்து அந்த காலகட்டத்தில் ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நிச்சயமாக கிடையாது. அது வந்து ஒரு ஏதோ ஒரு இங்கிலீஷ் சப்ஜெக்ட் மாதிரியும் எல்லாருக்குமே வந்து அது ரொம்ப புதுசாக இருந்தது. ஸோ அதை இன்றைக்கி மக்கள்கிட்ட பெரிய அளவில் கொண்டு போய் சேர்த்ததில், இந்த நம்பர்ஸை கொண்டு போய் வீட்டுக்கு வீடு கொண்டு போய் சேர்த்ததில் ஒரு பெரிய பங்கு நிச்சயமாக அப்பாவோட அந்த டைம் லைனை பிரிக்கலாம்.
நிச்சயமா
நியூமராலஜி அப்படின்னு வரும்போது அவருக்கு முன்னாடி சில விஷயங்கள் நியூமராலஜியில் கிடையாது. இன்றைக்கி அவரை தொடாத நியூமராலஜிஸ்ட் யாரும் கிடையாது. யாரெல்லாம் நியூமராலஜிஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவரோட தாக்கம் நிச்சயமாக வந்து, ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு புத்தகங்கள் வெளியிட்டிருக்காரு.
உண்மை உண்மை இருக்கு,
இதை பற்றின ஒரு பெரிய ஒரு டீப்பான ஆராய்ச்சி. நம்ம வந்து அதாவது இது என்னென்னா ஒன்றுத்துக்கு ஒன்று ரிலேட்டட் எல்லாமே வந்து நம்மளோட அந்த ஜோதிடம், நியூமராலஜி ஆகட்டும், prasanam ஆகட்டும், எல்லாம் ஒன்றுத்துக்கு ஒன்று ரிலேட்டட். சில இதெல்லாம் பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். எங்களுக்கு வீட்டுக்குள்ளேயே சில விஷயம்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நான் என்ன வந்து ஜோதிட ரீதியாக எடுத்து சொல்கிறேனோ அதை அப்படியே நியூமராலஜியில் அப்படியே அப்படியே ஆப்டாக அப்படி வரும்.
அப்ளை ஆயிடும்.
அப்போ அந்த பிரபஞ்சம் எல்லாத்துலேயும் ஒன்றுத்துக்கு ஒன்று கனெக்டடாக தான் இருக்குது. அவர் வெறும் நம்பர்ஸை வச்சு மட்டும் அழகாக அடிச்சுட்டு போயிட்டே இருப்பார். இப்படி தான் இப்படி தான் இருக்கும் ஒருத்தரோட லைஃபு அப்படின்னு.
நிச்சயமா
அதில் ஒரு சிறந்த இது என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட எல்லார பற்றியும் இந்த உலகத்தில் இப்போ எவ்வளவோ கோடி பாப்புலேஷன், ஒரு எட்நூறு கோடி பேர் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா, எட்நூறு கோடி பேருக்கும் அவர் ஒரு புத்தகம் போட்டிருக்காரு. அந்த புத்தகத்தில் அந்த நம்பர்ஸை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு அந்த குணாதிசயம் எப்படி இருக்கும், ஒரு பாயிண்டாவது அதில் அவங்களுக்கு மேட்ச் ஆகும். அது எப்படி தான் அதை கண்டுபிடிச்சி எழுதினாருன்னு தெரியல. அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆராய்ச்சி. இந்த வகையில் இப்படியே வந்துக்கிட்டு இருக்கும் போது தான் அப்பாவுக்கு ஒரு இன்ட்யூஷன், அவருக்கு ஒரு கோவில் கட்டணும், எந்த பேக்ரவுண்டும் கிடையாது எங்களுக்கு, ஒரு கோவில் கட்டணும் அப்படின்னு அவருக்கு ஒரு உந்துதல் வந்தது. சரி ஆரம்பிப்போம், அந்த வேலைகளை ஆரம்பிப்போம். அப்போ நான் கிட்டத்தட்ட நான் சொல்கிற கதை வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கதை. ஸோ அதுக்கான வேலைகள்லாம் ஸ்டார்ட் பண்ணோம். புது கோவிலாக அவருக்கு வந்த அந்த பிரசனத்தில் அவருக்கு இன்ட்யூஷனில் என்ன வந்ததோ அந்த ஸ்ட்ரக்சர்லாம் அவருக்கு சரி கைலாஷ் மலை போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் அஞ்சு முறை போயிட்டு வந்திருக்காரு.
அதில் முதல் தடவை போகும்போதே அந்த கோவில் எப்படி வேணும், எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத அந்த இறைவன் அவருக்கு உணர்த்திட்டார். எனக்கு எப்படிப்பட்ட ஒரு கோவில் வேணும் உன் மூலமாக அப்படிங்கிறத அதை அப்படியே என்கிட்ட கம்யூனிகேட் பண்ணார், எப்படி வேணும் அப்படின்ட்டு.
கண்டிப்பா.
ஏன்னா அவர் சொல்கிறத நான் செஞ்சு, அதாவது அதை ரியாலிட்டி கொண்டு வரணும் இல்லையா. இப்போ நான் வந்து என்னோடய ஏஜ் காரணமாக கொஞ்சம் எங்கே இருக்கிறதுனால நம்ம போகலாம் வரலாம் எல்லா விஷயங்களையும் எடுத்து இது பண்ணலாம். சரி, அந்த ஒரு பெரிய பொறுப்பை என்கிட்ட கையில் கொடுத்தாரு. அவரும் சேர்ந்து அந்த விஷயத்தை எல்லாத்தையும் இது நாங்கள் ரெண்டு பேரும் பண்ணோங்கிறத விட மக்களோட உழைப்பு இதில் நிச்சயமாக பெரும்வாரியாக இருக்குது. அதை இறைவன் நம்ம மூலமாக அந்த விஷயத்தை சாதிச்சுக்கிட்டாரு.
கண்டிப்பா.
இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு கோவிலாக அந்த இடத்துல கிட்டத்தட்ட திண்டிவனம், திண்டிவனத்துக்கு ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னாடியே குச்சிக்குளத்தூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ஏக்கரில் மிகப்பெரிய ஒரு சிவன் கோயிலாக அங்கே வந்து எழுந்தருளியிருக்காரு. அவரோட அந்த கும்பாபிஷேகம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கும்பாபிஷேகம் நாங்கள் பண்ணோம். ரொம்ப விமர்சையாக நடந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் பேர் அந்த இடத்துக்கு வரக்கூடிய ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு கொண்டாட்டமாக அந்த கும்பாபிஷேகம் அமைஞ்சது.
கண்டிப்பாக.
இன்றைக்கும் வரவங்களுக்கு எல்லாருக்கும் அவர் அங்கேருந்து என்ன அருள் கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அதை அவர் கொடுத்துட்ருக்காரு. நிறைய பேருக்கு வந்துட்டு போகிறவங்களுக்குலாம் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது.
நிச்சயம்.
நான் அதை தான் சொல்லுவேன், நீங்கள் வந்து பாருங்கள், அவ்வளோதான். இது வந்து நான் சொல்
அங்க என்ன மாதிரி சன்னதிகள் இருக்கு? ஏன்னா இன்னொன்னு ஒண்ணு நேயர்களே, கோவில் அப்படின்னாலே நம்ம ஒரு வண்ணங்களை வந்து அது கூட மேட்ச் பண்ணியிருப்போம். கோவில்னாலே சிகப்பு நிறம், பச்சை நிறம், வெள்ளை நிறம் இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு. இந்த கோவிலினுடைய சிறப்பு தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் பிளாக் மட்டுமே வச்சு பண்ணியிருப்போம். நீங்க டிஸ்பிளேல பார்க்க முடியும் அந்த கோவிலை. ஸோ அந்த கோவிலுடைய சிறப்பு, ஃபர்ஸ்ட் சிறப்பு இது. உள்ளுக்குள்ள என்னெல்லாம் சிறப்புகள் இருக்குன்னு சார் சொல்லுவார்.
இந்த கோவில் கட்டின விஷயத்தை வச்சு நம்ம பண்ணாலும் ஒரு பத்து எபிசோடு பண்ணலாம். அந்த அளவுக்கு இதில் ஒரு பெரிய வரலாறு இருக்குது.
நிச்சயமா.
அவ்வளோ நிறைய விஷயங்கள் இதுக்கு பின்னாடி இருக்குது. அது ஏன் அப்படின்னா அது ஏக வர்ணமாக பண்ணணும் அப்படின்னு அப்பாவுக்கு ஒரு இன்ட்யூஷன் வந்தது. அதே மாதிரி எங்கேயுமே இல்லாத ஒரு ஸ்ட்ரக்சர் என்ன அப்படின்னா, அந்த கோவிலோட எல்லா துறைகள்லையும் மேலே வந்து பார்த்திங்கன்னா லிங்கத்தில் தான் இருக்கும். மேலே நம்ம நார்மலாக பூதகணங்கள் பண்ணியிருப்போம், நிறையா வந்து சிலை வழி இந்த மாதிரிலாம் நிறைய கோவில்கள்லாம் அந்த மாதிரி தான் பண்ணியிருப்பாங்க.
ம். ஆமா, பூதம்
நம்ம கோவிலை பொறுத்த மட்டும் என்னென்னா மேலே முழுவதுமாகவே கிட்டத்தட்ட நூற்றி எட்டு லிங்கம், கீழே மூர்த்தியோட மூலவரோட சேர்த்து நூற்றி எட்டு லிங்கம் சரியாக வரும். அந்த அனுபவத்தை நேரடியாக மக்களே வந்து அந்த இடத்துல உணர்ந்தாங்க. நிறைய பேருக்கு பாசிட்டிவாக அவங்க. நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இதில் பக்கத்தில் பிரயாகை இருக்குது. பிரயாகைனா ஒரு ஓடை, ஒரு நீரோடை வந்து இயற்கையாகவே அந்த கோவிலை ஒட்டி அமைஞ்சிருக்கு.
அமைஞ்சிருக்கும்.
பொதுவாகவே நீரோடை பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலுக்கு ஒரு விசேஷம் அதிகம்.
நிச்சயமா.
உங்கள் கர்மாவை தொலைக்கிறதுக்கு உண்டான ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு ஸ்தலமாக இது இருக்கும்.
கண்டிப்பாக, கண்டிப்பா.
ஏன்னா அதுதான் நாம் prasanam பார்க்கும்போதே எங்களுக்கு அதுதான் வந்து வந்தது. prasanam வந்து என்ன இருக்கோ தெய்வத்துக்கும் சேர்த்து அந்த prasanam சொல்லும். நிச்சயமாக எல்லாரும் அந்த வர்ற வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த இடத்துக்கு வந்து அந்த அனுபவத்தை எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக. ஏன்னா பார்க்குற நேயர்களுக்கு இது ஒரு பயனுள்ள விஷயமா இருக்கும். ஏன்னா எப்பவுமே ஒரு நல்ல வைப்ரேஷன்ஸ்க்காக தான் நம்ம டெம்பிள்கே போகிறோம். இங்கே இன்னும் நிறைய நல்ல வைப்ரேஷன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு நம்புவோம்.
டிஸ்பிளேல உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுக்கப்படும். சரி, இப்போ நம்ம வந்து நீங்கள் நியூமராலஜிஸ்டாக இருக்கீங்க, prasana jothidam பார்க்குறீங்க. பிரசன்ன ஜோதிடத்திலே பல வகை இருக்குது. ஸோ இது கூட சேர்ந்து மருத்துவ ஜோதிடமும் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ நம்ம மருத்துவ ஜோதிடத்துலேருந்து போயிடலாம். உங்களுடைய ப்ரெடிக்ஷன்ஸ் எந்த மாதிரி இருக்குன்னா, இப்போ ஒரு மேஷ ராசி அல்லது லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்குள்ள இருக்கிற நட்சத்திரங்கள்ல ஆண்கள் பெண்கள் இரு பாலினரும் இருப்பாங்க. அவங்களுக்கான குணாதிசயம் இதுதான், அவங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் இதுதான், மைனஸ் பாயிண்ட் இதுதான், இவங்களுக்கான உடம்புல தாக்கக்கூடிய நோய்கள் இப்படி இருக்கும், இந்த காலகட்டத்துல வரும்னு பிரிச்சு அடுத்த கேள்விக்கு வந்து வேலையே இல்லாம சொல்லிடுறீங்க. பார்க்குற நேயர்களுக்கு நல்லா பளிச்சுன்னு புரியணும் அப்படின்னா நம்ம மேஷ ராசி லக்னத்துலேருந்து ஆரம்பிச்சிடலாம். ஆஹ் மேஷ லக்னத்துல ஒரு ஆணோ பெண்ணோ பிறந்திருக்காங்கன்னா நீங்க பிரிச்சுன்னு சொல்லலாம். ஆஹ் அதுல அவங்களுடைய குணாதிசயங்கள் என்ன, அடுத்தடுத்து அவங்களுக்கு நடக்கக்கூடிய சம்பவங்கள் என்ன?
நிச்சயமா மேஷ ராசி முதலாவதாக இருக்கக்கூடிய ராசி அல்லது லக்னம். உங்களுக்கு என்ன ஒரு தனிப்பட்ட ஒரு குணம் ஒன்று இருக்கும். இந்த அதாவது ஆகர்ஷணம், அதாவது இந்த பிரபஞ்சத்துலேருந்து கிடைக்கக்கூடிய இந்த காஸ்மிக் எனர்ஜி இருக்கு இல்லையா, இதை இவங்களால் மட்டும்தான் ஈஸியாக உணர முடியும். மற்றவங்க எல்லாம் மெடிடேஷன் பண்ணுறத விட இவங்க போய் தியானத்தில் உட்கார்ந்தாங்க அப்படின்னு சொன்னாலே இவங்களால் அந்த ஆகர்ஷணத்தை ஈஸியாக உள்வாங்கிக்க முடியும். மற்றவங்க செய்கிறத ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் பண்ணுறத இவங்க வெறும் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துல இந்த ஆகர்ஷணத்தை வாங்கிக்கிடுவாங்க. குறிப்பாக இவங்களுக்கு மேஷ ராசிலேயோ மேஷ லக்னத்துலேயோ குரு இருந்துட்டாரு அப்படின்னா, இப்போ நான் சொல்கிற விதி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நூறுல நூறு சதவீதத்துக்கு மேலே பொருந்தி வரும். இது இந்த குணம் இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. அதே மாதிரி இவங்களுக்குன்னு சில குறிப்பிட்ட அதில் மொத்தம் மூணு நட்சத்திரங்கள் இருக்குது. அஸ்வினி, பரணி, கார்த்திகைன்னு மூணு நட்சத்திரங்கள் இருக்குது. இவங்களுக்கு பெரும்வாரியாக எது எப்பேற்பட்ட தாக்கங்கள் இருக்கும் இல்லை நோய் தாக்கங்கள் இருக்கும் அப்படின்னா, ஆண்களாக இருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக இவங்களுக்கு எங்கேயாவது இந்த மலக்குடல் இந்த மாதிரியான இடங்கள்ல ப்ராப்ளம் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ம்
அடிக்கடி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தான் அந்த மாதிரியான ப்ராப்ளம் வரும். இவங்க சாப்பிட்றதே இவங்களுக்கு வந்து டைஜஸ்ட் பண்ணுறதே ஒரு பெரிய ஒரு விஷயமா ஒரு காலகட்டத்தில் இந்த கான்ஸ்டிபேஷன் இந்த மாதிரி இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இவங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவு நிச்சயமாக ஆண்களாக இருந்தால் இருக்கும்.
இருக்கு. ம்
ஒருவேளை பெண்களாக இருந்தாங்க அப்படின்னா பெண்களுக்குனே ஏற்படக்கூடிய சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா, பிசிஓடி ப்ராப்ளம், யூட்ரஸ் ப்ராப்ளம், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இவங்களுக்கு வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இவங்களோட சாப்பாட்டில் இவங்க கொஞ்சம் கவனப்படுத்திக்கிட்டாலே பெருமாறியாக இருக்கிறது எல்லாத்தையும் கொஞ்சம் இது தவிர்த்தரலாம். ஆனால் இருந்தாலும் பெரும்பாலான மேஷராசி அல்லது மேஷ லக்னக்காரங்களுக்கு இந்த ப்ராப்ளத்துக்குள்ளே நிச்சயமாக எங்கேயாவது ஒரு இடத்துல எட்டி பார்த்துரும். கண் பிரச்சனை வரத்துக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே, அதாவது கண்ணாடி போடலாம், இல்லை சின்ன வயசுலேயே கண் பிரச்சனை வரலாம்.
ரொம்ப சீக்கிரமாக சின்ன வயசுலேயே வந்து கண்ணாடி அணியிற மாதிரி ஒரு இதை கொண்டு வந்து இவங்கள்ட்ட கையில் கொடுத்துரும்.
ஓகே, இது வந்து எந்த காலகட்டத்தில் நமக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்கும்.
அந்த தசாபுத்தி நடக்கும் போது அந்த அதிகாரத்தை அந்த இப்போ ஒரு உதாரணத்துக்கு மேஷராசி நம்ம எடுத்துக்கிட்டாலே செவ்வாய்க்கு உண்டான வீடு.
ஆமா,
இதில் நட்சத்திரங்களை பாருங்கள். கேதுக்கு ஒரு நட்சத்திரம் இருக்கும், சுக்கிரனுக்கு ஒரு நட்சத்திரம் இருக்கும், சூரியனுக்கு ஒரு நட்சத்திரம் இருக்கும்.
ஆமா. சூரியன்.
இது சம்மந்தப்பட்ட நோய் எங்கேயாவது ஆல்டர் பண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். அந்த அதிகாரத்துக்கு அந்த கிரகம் தசாபுத்தி நடத்தும் போது அதுக்கு சம்மந்தப்பட்ட நோயை கொடுத்துட்டு போயிடும்.
ஓகே.
சீக்கிரமாக ஏஜிங் ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்கள் கூட இவங்களுக்கு நடக்கும். ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே நடக்கும்.
அதான் சீக்கிரத்துலயே அந்த இளநரை வர்றது அந்த மாதிரி சொல்றீங்க.
இளநரை வர்றது, அந்த ஆள் அவங்கள பார்த்தாலே கொஞ்சம் ஏஜிங் வந்து சீக்கிரமாக வந்த மாதிரி இருக்கும். மெச்சூரிட்டியாக காமிச்சிடும்.
ம்.
ஆட்களை வந்து கொஞ்சம் மெச்சூர் பண்ணி காமிச்சிரும்.
ம்.
குறிப்பாக சுகர் ஏதாவது கொஞ்சம் அப்பப்போ வந்து எட்டி பார்க்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சுக்கரதசெல்லாம் நடந்தோன்னா ஈஸியாக சுகர் வந்து இவங்களை தேடி கண்டுபிடிச்சி இவங்களை கொடுத்துட்டு போயிடும்.
ஏன்னா பரணினா பிறக்கும் போதே சுக்கிர திசையில தான் வந்து பிறப்பாங்க. ஸோ அப்ப அந்த சின்ன குழந்தைகளுக்கும் அதை வ வரத்துக்கு ஓகே.
ஆல்ட்ரேஷன்ஸ் நிறையா இருக்கும். அது உடனே எல்லாருக்கும் அந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்துட்டாலே சுகர் வரும்னு சொல்லிட முடியாது.
ஆ கண்டிப்பா.
அந்த கிரகம் எங்கேயாவது ஒரு இடத்துல அவங்களுக்கு வீக்காவோ எல்டியாவோ ஹெச்டியாவோ போய் மாட்டிக்கிச்சுன்னா அவங்களுக்கு அந்த, அதுவும் லக்னத்திலே இருந்து, ஏன்னா லக்னம் தரக்கூடிய நோய் வந்து தந்தை வழியாக வரக்கூடிய நோய், சந்திரன் தரக்கூடிய நோய் பார்த்திங்கன்னா தாய் வழியாக வரக்கூடிய நோய்.
ம். ம்.
இவங்களுக்குன்னு ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய நோய் தான் இவங்களாம் ஏற்படுத்திக்கிற நோய். அதே மாதிரி இவங்களுக்கு இந்த பேக் பெயின், முதுகெலும்பில் ஏதாவது ப்ராப்ளம் வரத்துக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
இப்போ நம்ம மேஷ ராசியுடைய நீங்க என்ன மாதிரி நோய் தாக்கம் இருக்கும், அவங்க எதுல கவனமா இருக்கணும், அவங்களோட இயல்புகள் சொன்னீங்க. அவங்க வந்து வீட்டில் இந்த மாதிரி பிளான்ஸை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம சுற்றுச்சூழல் தான் நம்மளை பாதி வந்து பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லணும். நிறைய பேர் ஆசைக்கு நிறைய செடி கொடிகள் வீட்டில் வளர்ப்பாங்க. ஆனால் அவங்களுடைய ராசி நட்சத்திரம்னு பார்க்கும்போது சிலது வந்து ஸ்ட்ராங்காக அவங்களுக்கு பவர்ஃபுல்லாக எஃபெக்டிவாக இருக்கும், சிலது அவங்களுக்கு தெரியாமே ஒரு நெகட்டிவிட்டியை கொடுத்துட்ருக்கும். அப்படின்னு பார்த்தோம்னா மேஷ லக்னக்காரங்க என்ன மாதிரி செடிகள் வீட்டில் வைக்கலாம், எதை அவாய்ட் பண்ணலாம், ஒரு மாசத்துல இந்த முப்பது நாட்கள்ல அவங்களுக்கு இந்த இந்த நாட்களை மட்டும் தவிர்த்தா போதும் அப்படின்னா என்ன மாதிரி நாட்களை தவிர்க்கலாம்?
பொதுவாகவே மேஷராசி மேஷ லக்னத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்க இந்த எட்டாம் நம்பரை தவிர்த்துக்கிறது நல்லது. அந்த எட்டாம் தேதியில் ஒரு விஷயத்தை செய்கிறது, எட்டு பதினேழு இருபத்தாறு இந்த தேதிகளில் வந்து இவங்க ஒரு விஷயத்தை தொடங்காமல் இருக்கிறது நல்லது.
ஓகே. ம்.
அதுவே இவங்களை பெருமாறியாக காப்பாற்றி கொண்டு போகும்.
ஓகே. ஓகே.
ஏன்னா இவங்களுக்கு இந்த செவ்வாய் ஆதிக்கம் இருக்கிறனால என்ன செய்யும் அப்படின்னா அந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் ஸ்லோ பண்ண ஆரம்பிக்கும். அதே மாதிரி சந்திரனோட நாட்கள்னு சொல்லக்கூடிய சந்திரனோட நட்சத்திரங்கள் வரும் இல்லையா, அந்த நட்சத்திரத்துலேயும் இவங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
ம். ஓகே.
அந்த டைம்லையும் இவங்க எதுவும் புதுசாக எந்த ஒரு விஷயத்தையும் தொடங்க வேண்டாம்.
ம்.
மற்ற நாட்களில் இவங்களுக்கு வந்து தாராளமாக இவங்க செய்யலாம், அதில் எதுவும் குறைபாடு எதுவும் வராது. அதே மாதிரி பொதுவாகவே நமக்கு இந்த உடம்புக்கு என்ன தேவையோ அந்த இயற்கை அப்படி தான் வடிவமைச்சிருக்கு. நம்ம வீட்டை சுற்றி அதுக்கு சம்மந்தப்பட்ட நமக்கு என்ன கோளாறாக இருக்கோ அதை சரி செய்கிறதுக்கு உண்டான செடி தான் நம்ம வீட்டை சுற்றி வளரும். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள்.
ஆமா.
இப்போ ஒருத்தருக்கு வந்து அடிக்கடி சளி பிடிக்குது அப்படின்னா அந்த இடத்துல நிச்சயமாக கற்பூரவள்ளி அது ஆட்டோமேட்டிக்காக வளரும். அவங்க வீட்டை சுற்றி ஒரு நூறு மீட்டர் கேப்பில் எங்கேயாவது ஒரு இடத்துல அது வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும்.
வளர்ந்துட்டு தான் இருக்கும்.
இந்த பிரச்சனை இவருக்கு தீரும் போது அந்த செடி காணாமல் போயிடும். அது வரைக்கும் அந்த செடி அங்கே தான் இருக்கும்.
ம். ம்.
அப்போது இப்போ நம்ம சொன்ன நோய்களுக்கு இவங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து இவங்களாக போய் செய்கிறத விட அந்த இயற்கையே அந்த இடத்துல வந்து இவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே வரும்.
ஓகே.
பொதுவாகவே கருவேப்பிலை இந்த மாதிரி செடியெல்லாம் இவங்க கொஞ்சம் வைக்கிறத அவாய்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
மற்றபடிக்கு இவங்களுக்கு எந்த செடி தேவையோ, எனக்கு அடிக்கடி கோல்டு பிடிக்குது சார், இப்போ நம்ம சொன்ன மாதிரி இவங்களுக்கு வந்து நிறையா வந்து உள்ள குடல் பிரச்சனை, இந்த மாதிரி ஏதாவது டைஜஷன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது ஒரு செடியை இவங்க டைஜஷன் பண்ணுற துளசி இந்த மாதிரி செடிகளை இவங்க வச்சுக்கலாம்.
ம். ஆமா. ஓகே.
அது இவங்களுக்கு பெட்டராக இருக்கும்.
ஓகே.
அவாய்ட் பண்ண வேண்டியது இந்த கருவேப்பிலை இந்த மாதிரி செடியை இவங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி எட்டு சம்பந்தப்பட்ட தேதிகளையும் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லா இருக்கும்னு இருக்கீங்க.
கண்டிப்பாக
இது மேஷ லக்னக்காரங்களுக்கு. சரி, அடுத்ததாக நம்ம வந்து ரிஷப லக்னத்துக்கு போயிடலாம். ரிஷப லக்னக்காரங்களுடைய ஆண் பெண் அப்படின்னா தனித்து நம்ம சொல்லிடலாம்.
நிச்சயம்.
அவங்களோட இயல்புகள் என்ன இருக்கும், அவங்க இப்படிதான் சில விஷயங்கள் செய்வாங்க, அதே மாதிரி அவங்களுக்கு இந்த மாதிரி நோய்கள் இந்த காலகட்டத்துல வரும், கவனமா இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்?
இவங்களுக்கு முதல்ல என்ன அப்படின்னா, இவங்க சாப்பிட்ற சாப்பாட்டில் இவங்களுக்கு கண்ட்ரோல் வேணும். அதிகமாக சாப்பிட்டு இந்த வயிறு பிளாட் ஆகுறது, இல்லைன்னா இவங்க சாப்பிட்றதே இவங்களுக்கு அகெயின்ஸ்டாக மாறும். நிறைய ரிஷப ராசி, ரிஷப லக்னம், நான் சொல்கிறது ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே இது பொருந்தி வரும். அவங்களுக்கு நல்லா தெரியும் தனக்கு டயபிட்டிஸ் இருக்குன்னு தெரிஞ்சே ஸ்வீட்டை கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்ருவாங்க. அந்த பழக்கம் யாருக்கு இருக்குன்னா ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு இருக்கும். அவங்களுக்கு நல்லா தெரியும் இது நமக்கு ஒத்து வராது, நம்ம உடம்புக்கு இது சரி வராது, உள்ள அல்சர் இருக்கும், இருந்தாலும் காரத்தை கொஞ்சம் ஏற்றி சாப்பிட்றது, சரி நல்லா இருக்கேன் இன்னைக்கு, இல்லை வெளி இடங்களுக்கு ஏதோ ஒரு கல்யாணத்துக்கு போகிறாங்க அப்படின்னா இவங்க சாப்பாடு மேலே என்னைக்கு கண்ட்ரோல் வைக்கிறாங்களோ இவங்க சாப்பிட்றதே தான் இவங்களுக்கு அகெயின்ஸ்டாக மாறும். எதுவுமே வந்து இவங்களுக்கு வெளியில இருந்தெல்லாம் எதுவும் எக்ஸ்டர்னலாக வந்துலாம் எதுவும் தாக்காது. இவங்க என்ன சாப்பிட்றாங்களோ அதுவே இவங்க உடம்புல அது அகெயின்ஸ்டாக மாறிக்கும். அந்த வகையில் மட்டும் இவங்க கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா பெரும் வாரியாக நடக்க இருக்கிற நிறைய விஷயத்தை இவங்க தவிர்த்திடலாம்.
ஓகே.
அதே போல் சிறுநீரகத்தில் கோளாறு வரத்துக்கு இவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. Kidney Kidney problem வரத்துக்கு, கிட்னியில் கல் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரத்துக்கு, கிட்னி பித்த பையில் கல் வர்றது, அந்த மாதிரியான இடங்கள்ல இவங்க கொஞ்சம் எப்பயுமே கவனப்படுத்திக்கணும்.
Kidney problem.
எல்லாமே சுற்றி சுற்றி பார்த்திங்கன்னா இந்த வயிறு பகுதியிலேயே தான் இவங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் வரும்.
ம்.
அதே மாதிரி அதிக நேரம் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எப்போ பார்த்தாலும் கண்ணாடிக்கு முன்னாடி அதிக நேரம் வந்து இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு என்னென்னா அந்த அந்த மாதிரி கண்ணாடி முன்னாடி அதிக நேரம் இருக்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு மனசில் கொஞ்சம் இறுக்கம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ஓகே.
அதையும் இவங்க கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா இந்த மனநோய் வரதுக்கும் இவங்களுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. பொதுவாக என்ன சொல்லுவோம், சந்திரன் போய் rishabam த்தில் உச்சமாகறாரு, அதனால் ரொம்ப பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, பிரகாசமா இருப்பாங்க அப்படி.
அது எல்லாருக்கும் உச்சமாகிறது இல்லை. ஒரு கிரகம் ரொம்ப பவர் ஆகிட்டாலும் அது ப்ராப்ளம் பண்ணும், தொந்தரவு செய்யும். ஒரு கிரகம் ரொம்பவும் பவர்லெஸ்ஸாக இருந்தாலும் தொந்தரவு செய்யும். நம்ம ரெண்டு எக்ஸ்ட்ரீமையும் பார்த்துக்கணும்.
கண்டிப்பா.
எப்பயுமே ஒரு நியூட்ரலான இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் நம்மளை தொந்தரவு செய்யும். ஏன்னா நம்ம மனிதர்கள் தான், நம்ம அதை தாண்டி அப்பாற்பட்ட sakthi நம்மக்கிட்ட கிடையாது.
ஆமா, கண்டிப்பா.
அப்போ கிரகங்கள் ரெண்டு பக்கமும் போகக்கூடாது, ரெண்டு எக்ஸ்ட்ரீமுக்கும் போகக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா அதுக்கு உண்டான தாக்கம் நிச்சயமாக இருக்கும்.
ஓகே, இவங்க தவிர்த்துடணும், லைஃப் டைம் இதை பண்ணவே வேண்டாங்க, இதை தவிர்த்துடுங்க அப்படின்னா ரிஷப லக்னக்காரங்கள் எதை தவ தவிர்க்கணும்?
இவங்க ஃபுட்டு தான், இவங்களோட ஃபுட்டு, இவங்களோட சாப்பாடு, இவங்களுக்கு என்ன தேவையோ.
சாப்பாடு தான்.
ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இந்த அல்சர் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரையை நிறைய போட்டு சாப்பிடுவாங்க. எனக்கு வயிறு ரொம்ப கபகபன்னு இருக்குது அப்படின்ட்டு குழம்பு கொஞ்சம் காரமாயிடுச்சுன்னா கூட அதுலேயும் கொஞ்சம் சர்க்கரையோ இல்லை வெல்லமோ எதையோ ஒன்று அதை ஸ்வீட்டை கலந்து இவங்க என்னைக்கு அதை ஸ்டாப் பண்ணுறாங்களோ அப்போ தான் அல்சர் கம்மியாகும்.
ம். ஆமா, சர்க்கரை போட்டுப்பாங்க.
அதை தொடாத, அதை அவங்க கம்மி பண்ணாத வரைக்கும் அல்சர் அது தொட்டு கூட பார்க்காது. அந்த பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ம்.
இவங்களும் அதோடு அப்படியே ட்ராவல் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க.
ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் இவங்களுக்கு எது ஆகும், எந்த விஷயம் எந்த உணவு இவங்களுக்கு ஒத்துக்கொள்ளாதுங்கிறத இவங்க ஒரு மருத்துவர்கிட்ட கேட்டுட்டு அதில் கொஞ்சம் கண்ட்ரோலோடு போயிட்டாங்கனாலே போதுமானது.
அருமை. அடுத்ததாக ரிஷப லக்னக்காரங்களுக்கு இந்த மாதிரி செடிகளை வளர்க்கலாம், இது வேண்டாம். அதே மாதிரி இந்தந்த நாட்கள் இந்தந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களை வந்து நீங்க தவிர்த்துடுங்க, அன்னைக்கு எதுவும் ஒரு சுப காரியமோ ஒரு முக்கியமான முடிவுகளோ எடுக்க வேண்டாம் அப்படின்னா என்ன மாதிரி நாட்கள்?
இவங்களுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, பொதுவாகவே இவங்க நைன் ஒன்பது பதினெட்டு இருபத்தேழு இந்த தேதிகளை தவிர்த்துறது இவங்க நல்லது.
ஓகே.
இவங்களுக்கு ஏன் அப்படின்னா, அந்த நாட்களில் எதையாவது ஒரு விஷயத்தை தொடங்கினாங்க அப்படின்னா ரொம்ப இழுத்தடிச்சிரும். ஒரு விஷயத்தை அந்த டயத்தில் தொடங்கினாங்கன்னா அது சீ முடியவும் முடியாமல் ஆரம்பித்த க கோணத்துலேயே இவங்களை போட்டு ரொம்ப அலைச்சல் நிறைய கொடுத்துரும்.
ஓகே.
அதை இவங்க தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ம். நல்லது.
அதே மாதிரி நமக்கு சனியோட நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, அந்த நாட்கள்லேயும் இவங்க செய்யாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சேஃப் இவங்களுக்கு.
அதாவது பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த மூணு நட்சத்திரக்காரர்கள் எந்த நல்ல காரியமும் செய்யாம இருந்தாலும் இவங்களுக்கு இன்னும் சக்சஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அந்த மூணு நட்சத்திரத்தில் இவங்க எதையும் தொடங்காமல் இருக்கிறது இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இவங்க அதை தொடாமல் இருக்கிறது இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
அருமை.
பொதுவாக நம்ம சந்திராஷ்டம நாட்களை தான் ரொம்ப பிரதானமாக பார்ப்போம்.
ம். கண்டிப்பாக.
இந்த மாதிரி இவங்க கொஞ்சம் செய்யாமல் இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது.
கண்டிப்பா.
இவங்களுக்கு என்ன அப்படின்னா, பொதுவாகவே இவங்களுக்கு இந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால அந்த விஷயத்தில் இவங்க கொஞ்சம் கவனம் இருக்கிறதுனால பொதுவாகவே இவங்களுக்கு இந்த ஈஸியாக டைஜஸ்ட் பண்ணக்கூடிய இந்த ஜூஸ் எல்லாம் நம்ம எடுப்போம் இல்லையா, செடிகள்லேருந்து ஒரு உதாரணம் எடுக்கணும் அப்படின்னா கற்பூரவள்ளி, இல்லைன்னா வந்து துளசி, இந்த மாதிரியான செடிகளை இவங்க அதிகப்படியாக இவங்க வீட்டை சுற்றி வச்சுக்கிறதுனால சில பேர் வந்து இந்த செம்பருத்தி அதை எடுத்து ஜூஸ் பண்ணி குடிப்பாங்க.
ஆமா. ஆமா, ஆமா. ஆமா. ஆமா.
அந்த இந்த வயிறை சுத்திகரிப்பு பண்ணிக்கிட்டே இருக்கும். நெல்லிக்காய், இந்த மாதிரியான செடிகள்லாம் இவங்களை சுற்றி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இவங்க அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த முள்ளு செடியெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை கொஞ்சம் இவங்க வீட்டுக்கு முன்னாடி அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
ஓகே. அதாவது இந்த சப்பாத்தி கள்ளி அந்த மாதிரி ஒரு விஷயங்களை அழகுக்கு வளர்ப்பாங்க.
ஆ சில பேர் அது வந்து திருஷ்டி வரா வராது அப்படிங்கிறதுக்காக செய்வாங்க.
ஆ அப்படின்னு வீட்டுல ஒரு பாட்ல வச்சிருப்பாங்க.
அது இவங்களுக்கு கொஞ்சம் வேண்டாம், அதை இவங்க அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதெல்லாம் இவங்க ரொம்ப சுத்தி
ம். அப்ப ரோஜா செடியும் அவங்க அவாய்ட் பண்றது நல்லதுன்னு சொல்லுங்க. ஏன்னா அதுலயும் முள் இருக்குமே இல்லையா?
சிம்பிளாக சொல்லணும்னா தண்ணியை அதிகமாக உறிஞ்சக்கூடிய செடியை வந்து அவாய்ட் பண்ணி, அதாவது ட்ரை பிளான்ட்ஸுன்னு சொல்லுவோம், அதை இவங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
செடிகள். ஆமா.
ரொம்ப ட்ரையாக வச்சுக்கக்கூடாது.
அருமை.
ட்ரையாக ஆகிட்டான்னா இவங்க ட்ரை ஆகிடுவாங்க.
ஏன்னா நிறைய பேர் ட்ரை ஆயிடுவாங்க. ஓகே, ஓகே, ஃபைன், புரியுது.
ஏன்னா இவங்க சந்திரன், ஸோ இவங்களுக்கு வந்து நீர் சத்து தேவை.
தேவை.
இவங்களை ட்ரை பண்ணுற மாதிரி தான் சில விஷயங்கள் இவங்களுக்கு நோயாக மாறும். அதை இவங்க அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
அருமை. அடுத்ததாக மிதுன லக்னக்காரர்கள், புதனுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு ஆண் பெண் இருவரும் என்ன மாதிரி குணாதிசயத்தோட இருப்பாங்க? இவங்க வந்து கவனமா இருக்கணும் இந்த நோய்கள்ல, ரொம்ப கவனமா ஆரம்ப காலத்திலேயே நீங்க இருந்துட்டீங்கன்னா இன்னும் உங்க ஆயுளை நீட்டிக்க முடியும் அப்படின்னா என்ன விஷயத்துல அவங்க கவனமா இருக்கணும்?
நிச்சயமாக மிதுனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஈஸியாக ஒரு நோயை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ராசி அல்லது லக்னம் யாருன்னா மிதுன லக்னம் தான்.
ஒன்றும் இல்லை, கொரோனா வந்தது இல்லையா சமீபத்தில், நமக்கு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி கொரோனா வந்தது.
ம்.
அதிகமாக பாதிக்கப்பட்டவங்களை வந்து கை தூக்க சொன்னால் அதில் மிதுன ராசி மிதுன லக்னம் கன்ஃபார்மாக இருப்பாங்க. ஒரு ஈஸியாக ஒரு ரூம்குள்ளேயே ஒரு தொற்று வியாதி யாருக்கு ஃபஸ்ட்டு வரும், இல்லை வீட்டுக்குள்ளேயே இருக்காங்க அப்படின்னா இவங்களுக்கு தான் முதல்ல வரும். இவங்க கிட்ட தான் மற்றவங்களுக்கு பரவும். அப்போ இவங்க கிட்டத்தட்ட அதில் ஒரு கெரியர் மாதிரி இவங்க இவங்க இவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியாக அட்ராக்ட் ஆகிடும். அப்போ பொதுவாகவே இந்த அலர்ஜிக் சென்ஸ் உள்ளவங்க, இந்த மாதிரி ஒரு நோய் வந்து ஈஸியாக தாக்கம், அது இவங்க உடம்புல வந்து ஈஸியாக அது வந்து அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. அதனால தான் இவங்களுக்கு இயற்கையாகவே பாருங்கள் ரொம்ப சுத்தம் பார்ப்பாங்க. ஒரு இடம் நீட்டாக இருந்தால் மட்டும்தான் இவங்க அந்த இடத்துல இருப்பாங்க, அந்த இடத்த யூஸ் பண்ணுவாங்க, அந்த வீட்டில் இருப்பாங்க. இவங்களுக்கு எது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நீட்டாக இருக்கணும். ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா இலையை கூட நாலு தடவை அவங்க வந்து அதை தண்ணி தெளித்து அதெல்லாம் நல்லா சுத்தப்படுத்தினதுக்கப்புறம் தான் அந்த இடத்துல அன்னமே போடுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப சுத்தம் பார்ப்பாங்க. அது இயற்கை அப்படி தான் கொடுக்குது பாருங்கள். இவங்களுக்கு இப்படியான ஒரு ப்ராப்ளம் இருக்கிறதுனால ரொம்ப சுத்தம் பார்ப்பாங்க. ஆனால் அதையும் தாண்டி கிருமி இவங்க உடம்புக்குள்ளே ஈஸியாக உள்ள அட்ராக்ட் ஆகும். இது ஒரு பகுதி. இன்னொன்று வந்து இவங்களுக்கும் பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா வயிறு சம்மந்தப்பட்ட கோளாறு ரொம்ப அடிக்கடி வரும். என்னன்னே பேர் தெரியாத நோயெல்லாம் இவங்களுக்கு தான் வரும்.
ம்.
சிலதெல்லாம் புதுசாக இருக்கும் தாக்கம், டாக்டரே கன்ஃபியூஸ் ஆகிற அளவுக்கு இது என்ன இன்ஃபெக்ஷனாக இருக்கும். சில பேர் கோல்டு வரும், கோல்டே ஒரு மாதம் இருந்ததுன்னா அப்போ அது என்ன விதமான கோல்டாக இருக்கலாம், ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, மருந்து வேலை செய்யாமல் போகிறதெல்லாம் யாருக்கு அப்படின்னா மிதுன லக்னத்துக்காரங்களுக்கு தான் வந்து வேலை செய்யாமல் போகும்.
ஆமா. ம். ம்.
ஆணாக இருந்தாங்க அப்படின்னா இவங்க என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா பொதுவாகவே இந்த குடலில் ஏற்படக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்குது இல்லையா, அந்த விஷயத்தில் இவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். அடிக்கடி அதை வந்து சுத்திகரிப்பு பண்ணிக்கிறது, அந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து இவங்களை கொஞ்சம் தற்காத்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதுவே இவங்களுக்கு வந்து ஒரு பர்மனெண்ட் இதாக கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த விஷயத்தை மட்டும் இவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். பெண்களாக இருக்காங்க அப்படின்னா இவங்களுக்கு பெருமாறியாக வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் பார்த்திங்கன்னா பெர்மனெண்ட்டாக இருக்கக்கூடிய நோய்கள் தான் வரும். ஒபிஸாக இருக்கிறது, ரொம்ப வந்து இவங்களை வந்து இந்த யூட்ரஸ்லேயே வந்து யூட்ரஸ் ரிமூவ் பண்ணுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பெருசாக தான் இருக்கும்.
ஓகே. ஓகே.
அதெல்லாம் ரொம்ப பர்மனெண்ட்டாக அது கூடயே ட்ராவல் பண்ணுற மாதிரி இவங்களுக்கு ஒரு ஒரு தொந்தரவை கொண்டு வந்து கையில் கொடுத்துட்டு போயிடும்.
தீர்க்க முடியாத ஒரு ஒரு நோயா தான் இவங்களை தாக்கும்.
அதே மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்து இவங்க கவனிக்காம விட்டாங்கன்னா அது ஒரு அப்படியே அந்த குறைபாடாக மாறிடும். அது திருப்பி ரெக்டிஃபை பண்ண முடியாத அளவுக்கு ஒரு குறைபாடாக மாறிக்கும்.
ம். மாறிடும்.
கல் இந்த மாதிரி பிரச்சனையும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிட்னி ஸ்டோன்ஸு இல்லைனா பித்தப்பையில் ஏதாவது ஒரு கல், அது அடிக்கடி இந்த மாதிரியெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் இந்த பகுதிகளை கவனமாக பார்த்துக்கணும்.
மிதுனத்துல வந்து என்ன மாதிரி நாட்கள் இங்க அவாய்ட் பண்ணணும், என்ன நட்சத்திரங்களை அவாய்ட் பண்ணணும், அதே மாதிரி என்ன செடிகளை அவாய்ட் பண்ணணும், என்ன வளர்க்கலாம்?
இவங்களுக்கு என்ன அப்படின்னா பொதுவாகவே மிதுனம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே இவங்களுக்கு வந்து இந்த ஆறாம் நம்பரை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
ம்.
ஆறு அப்புறம் பதினஞ்சு இந்த மாதிரியான நாட்களை இருபத்தி நாலு இந்த தேதிகளை இவங்க அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அந்த தேதிகளில் ஏதாவது இவங்க முன்னெடுத்து செய்யாமல் இருக்கிறது பெட்டர்.
ம்.
ம், ம், ம்.
அந்த தேதியை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி இவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா சனியோட நட்சத்திரங்களை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இந்த ரெண்டு காம்பினேஷன் புதனும், ஏன்னா மிதுனத்துக்கு உண்டான கிரகம் பார்த்தீங்க அப்படின்னா புதன் தான்.
ம், ம்.
புதனும் சனியும் சேர்ந்து ஒரு ஒரு ஜாதக கட்டத்தில் இருந்துருச்சுனாலே அது ஒரு பெரிய கர்மா தோஷம்னு பொதுவாகவே சொல்லுவாங்க.
ம்.
அதனால் சனியோட நட்சத்திரத்தை அன்னைக்கு இவங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் தூரம் இருந்துக்கிறது நல்லது. அது இவங்களை பெரும்வாரியாக நிறைய விஷயங்கள்லாம் காப்பாற்றும்.
ஓகே. காப்பாத்து.
அன்னைக்கு எந்த விஷயம் தொடங்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அருமை. இப்ப இவங்க வந்து ஏன்னா புதன்னாலே பச்சை தன்மையுடைய விஷயங்கள். ஸோ இவங்க எந்த மாதிரி செடிகளை பொதுவா அவாய்ட் பண்ணிக்கணும், எதை இன்னும் நிறைய வளர்க்கலாம்?
இவங்க நிறைய பூச்செடி நிறையா வளர்க்கலாம்.
ம்.
நிறைய வீட்டை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பூச்செடி இவங்க வந்து வளர்க்கலாம். இவங்க அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப அந்த அதாவது கொடி மாதிரி வளரும் இல்லையா, அந்த செடிகளை இவங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
ஆமா.
அதை வீட்டை சுற்றி எங்கேயுமே வந்து பெருசாக இவங்க வந்து வளர்க்க வேண்டாம்.
ம். அது வெத்தலை கொடியா இருந்தாலும் சரி வளர்க்க வேண்டாம்.
எந்த கொடியாக இருந்தாலும் சில பேர் அந்த கொடியவே ரொம்ப பெருசாக படர விட்டுருவாங்க. சரி, ஒருவேளை எனக்கு அது அதிலிருந்து எனக்கு ஏதாவது ஒரு விஷயம் வேணும் சார், எனக்கு ஒரு வெத்தலையே வேணும், அந்த இடத்துல நான் ஒரு வெத்தலை கொடி வைக்கிறேன் அப்படின்னா அதை ஒரு லிமிட்டாக வைங்க.
ம். ம். ம்.
ரொம்ப சுத்த விட்டு அது சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா அது எப்படி சுற்றி இருக்கோ அந்தளவுக்கு சிக்கல் வீட்டுக்குள்ளே இருக்குன்னு அர்த்தம்.
அது ஃபுல்லா இருக்கும். ஓகே.
பார்த்தாலே தெரியும். ஒருத்தர் ஒரு அளவாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதை கட் பண்ணி விட்டு அளவா வச்சுக்கணும்.
சில பேர் மணி பிளான்ட் வளர்க்குறேங்கிற பேரில் அதுவே சுற்றி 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 போயிட்டே இருக்கும்.
ம். ஆமா, ஆமா.
ரொம்ப சிக்கலாக இருக்கும். இதில் போய் அதில் போய் அந்த ஒரு பால்கனியில் வச்சுருக்காங்க, இல்லை வீட்டுக்கு முன்னாடி வச்சுருக்காங்கன்னா அதுவே கொஞ்சம் கொஞ்சம்னு ஒரு மாதிரி ஒரு வித்தியாசமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த லெவலுக்கு அந்த வீட்டுக்குள்ளே சிக்கல் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு வீட்டோட முகப்பிலே என்ன செடி இருக்கோ அந் அப்படி தான் வந்து அவங்களோட வீட்டோட அமைப்பு இருக்கும்.
ம்.
வீட்டுக்குள்ளே போகும்போது அப்படி தான் இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி விஷயங்களை இவங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
ஸோ கொடியா படரக்கூடிய பிளான்ஸை வேண்டாம், அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
உண்மை.
அருமை.
பொதுவாகவே கடகராசி அல்லது கடக லக்னம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப சென்சிட்டிவான பீப்புள். அவங்க வந்து ஆண் எடுத்துக்கிட்டாலும் சரி, பெண் எடுத்துக்கிட்டாலும் சரி, இவங்களை ஹேண்டில் பண்ணுறதுக்குன்னு இவங்க கூட இருக்கவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவங்கள ஹேண்டில் பண்ணி பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பாங்க, ரொம்ப பாசமாக இருப்பாங்க. பொதுவாகவே ஒரு நோய் உள்ளே வந்துருச்சு அப்படின்னா அது நீண்ட காலம் இவங்களுக்கு ட்ராவல் பண்ணும். அப்படி ஒரு அது கூடவே ட்ராவல் பண்ணுவாங்க.
உடனே தீர்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்காது.
ஒன்று ஹெல்த்தியாக இருந்தால் ரொம்ப நாள் ஹெல்த்தியாக இருப்பாங்க. அதே மாதிரி அதிக நாள் வாழக்கூடிய லக்னங்கள் எதை எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு கடக லக்னம் அதில் முதன்மையான லக்னம்.
கடகல.